யோசுவா ஆகமம் அதிகாரம் பத்தொன்பது. இரண்டாவது சீட்டு சிமியோனின் குலத்தாருக்கு அவர்கள் குடும்பங்களின்படி விழுந்தது. அவர்களது உரிமை சொத்து யூதா மக்களின் பங்கிற்கு நடுவில் அமைந்திருந்தது. அவர்களுக்கு உடமையான நகர்கள் Beersheba, Sheba, Moladah, Hazar Shual, Bala Ezem, Eltolad, Bethul, Hormah, Ziklag, Bethmarcaboth, Hazar Susah, Bethlebaoth, Sharuhen ஆக பதிமூன்று நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. அயின், ரிம்மோன், எக்தேர், ஆசான் ஆக நான்கு நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. இவைகளன்றி தெற்கே ராமாதி எனப்படும் பாகலாத் பெயர் வரையுள்ள நகர்களும் அவற்றின் சிற்றூர்கள் அனைத்தும். இதுவே சிமியோன் குலத்தாருக்கு அவர்கள் குடும்பங்களின்படி கிடைத்த உரிமை சொத்து. சிமியோன் மக்களின் உரிமை சொத்து யூதா மக்களுக்குரிய பங்கில் ஒரு பகுதி. யூதா மக்களுக்கு ஏராளமான உடைமை இருந்தது. அவர்களின் உரிமை சொத்தின் நடுவில்
சிமியோனின் மக்கள் உரிமைச் சொத்தை பெற்றனர்.
மூன்றாவது சீட்டு செபுலோன் குலத்தாருக்கு அவர்கள் குடும்பங்களின்படி விழுந்தது. அவர்கள் உடைமையின் எல்லை சாரீது வரை சென்றது. அவர்களது எல்லை மேற்கே மரியலாவுக்கு ஏறி தபாசேத்துக்கு வந்து யோக்னயாமுக்கு எதிரில் உள்ள ஓடையை தொடுகின்றது. சாரீதிலிருந்து கதிரவன் உதிக்கும் கிழக்கு பக்கம் திரும்பி கிஸ்லோத்து தாபோரையும் தாபாராத்தையும் நோக்கிச் சென்று யாப்பியா மேல் ஏறுகிறது. அங்கிருந்து கிழக்காக காத்கேப்பேரையும் இத்தகாச்சினையும் ரிம்மோனையும் கடந்து சென்று நேயா பக்கம் வளைகிறது. மேலும் இவ்வெல்லை வடக்கில் அன்னாத்தோனை சுற்றுகிறது. இது இப்தாவேல் பள்ளத்தாக்கில் முடிவடைகிறது. கற்றாத்து, நகலால், சிம்ரோன், இத்தாலா, பெத்லெகேம் ஆக பன்னிரு நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. இந்நகர்களும் அவற்றின் சிற்றூர்களுமே செபுலோன் மக்களுக்கு அவர்கள் குடும்பங்களின்படி கிடைத்த உரிமை சொத்து. நான்காவது சீட்டு இசக்காரின் மக்களுக்கு அவர்கள் குடும்பங்களின்படி விழுந்தது. அவர்களது எல்லை Jezreel, Chesulloth, Shunem, Apharaim, Zion, Anaharath, Rabbith, Kition, Ebez, Ramoth, En Gannim, En Kattah, Bethpazzez என்பவையே. அவ்வெல்லை தாபோரையும் சகட்சிமாவையும் பெத்சமேசையும் தொட்டு யோர்தானில் முடிவடைகின்றது.
ஆக பதினாறு நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. இவை இசக்கார் மக்களின் குலத்தாருக்கு அவர்களின் குடும்பங்களின்படி உரிமை சொத்தாக கிடைத்த நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும். ஐந்தாவது சீட்டு ஆசேர் மக்களின் குலத்திற்கு அவர்கள் குடும்பங்களின்படி விழுந்தது. அவர்களின் எல்லை எல்காத்து, அலி, பெத்தேன், அக்சாபு, அல்லமெலக்கு, அமாது, மிசால் என்பவை. மேற்கு பக்கம் கர்மேலையும் சகோர் லிப்னாத்தையும் தொட்டு கிழக்கு பக்கம் திரும்பி பெத்தாகோன் சென்று செபுலோன் இப்தாவேல் பள்ளத்தாக்கையும் பெத்தேமக்கு நெகியேலுக்கு வடக்காக தொட்டு காபூலில் இடப்பக்கம் திரும்புகின்றது. எபிரோன், ரக்கோபு, அம்னோன், தானா, பெரிய சீதோன் வரை சென்று பிறகு ராமா பக்கம் திரும்புகின்றது. அரண்சூழ் நகரான தீர் வரை சென்று கோசா பக்கம் திரும்பி கடலில் முடிவடைகிறது. மேகேபல் அக்சீபை ஒட்டிய கடலில் முடிவடைகிறது. ஒம்மா, அபேக்கு, ரக்கோபு ஆக இருபத்தி ரெண்டு நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. இவையே ஆசேர் மக்கள் குலத்தாருக்கு அவர்கள் குடும்பங்களின்படி கிடைத்த உரிமை சொத்தாகிய நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும். ஆறாவது சீட்டு நப்தலியின் மக்களுக்கு அவர்கள் குடும்பங்களின்படி விழுந்தது. அவர்களது எல்லை ஏலப்பிலிருந்து சானா நனிமிலுள்ள கருவாலி மரத்திலிருந்து அதாமி நெகேபு, யப்னவேல், இலக்கும் வரை சென்று யோர்தானில் முடிகின்றது. பிறகு அவ்வெல்லை மேற்கில் அசனேத்து தாபோர் பக்கம் திரும்புகின்றது. அங்கிருந்து உக்கோகில் வெளியேறுகின்றது. தெற்கில் செபுலோனையும் மேற்கில் ஆசேரையும் கிழக்கில் யோர்தானையும் எல்லையாக கொண்டுள்ளது. அரண்சூழ் நகர்கள் சித்திம், சேர், அம்மாத்து, ரக்காத்து, கினரேத்து, அதாமா, ராமா, ஆட்சோர், கெதேசு, எதிரேயி, ஏன் ஆட்சோர், ஈரோன், மிக்தலேல், ஓரேம், பெத்தனாத்து, பெத்சமேசு ஆக பத்தொன்பது நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் என்க. இவை நப்தலியின் குலத்தாருக்கு அவர்கள் குடும்பங்களின்படி உரிமை சொத்தாக கிடைத்த நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும். ஏழாவது சீட்டு தான் மக்களின் குலத்தாருக்கு அவர்கள் குடும்பங்களின்படி விழுந்தது. அவர்களது உரிமை சொத்தின் எல்லை Zorah, Eshtaol, Ir Shemesh, Shaalabbin, Aijalon, Ithlah, Elon, Timnah, Ekron, Eltekeh, Gibbethon, Baalath, Jehud, Beneberak, Gathrimmon, Mejarkon, Rakkon ஆகிய இந்நகர்களும் யோப்பாவுக்கு எதிரே எல்லை பகுதியும். தான் மக்களின் எல்லை ஒடுக்கமாக இருந்ததால் அவர்கள் புறப்பட்டு போய் லஸ்ஸேமை முற்றுகையிட்டு வளைத்து கொண்டனர். அதை வாள்முனையில் தாக்கி தங்கள் உடைமையாக்கிக் கொண்டு அங்கு வாழ்ந்தனர். தங்கள் மூதாதையான தானின் பெயரை ஒட்டி லசேமிற்கு தான் என்று பெயரிட்டார்கள். இந்நகர்களும் அவற்றின் சிற்றூர்களும் தான் மக்களின் குலத்தாருக்கு அவர்கள் குடும்பங்களின்படி கிடைத்த உரிமை சொத்து. நாட்டுக்கு எல்லை வகுத்து அவரவர்களுக்கு உரிமை சொத்து பிரித்து கொடுத்த பின் நூனின் மகன் யோசுவாவுக்கு இஸ்ரேல் மக்கள் தங்கள் நடுவில் உரிமை சொத்து அளித்தனர். எப்ராயிம் மலைநாட்டில் அவர் கேட்ட நகரான திம்னத் செராவை ஆண்டவரின் கட்டளைப்படி அவருக்கு கொடுத்தனர். அவர் அந்நகரை கட்டியெழுப்பி அதில் வாழ்ந்தார். இவ்வாறு குரு எலெயாசர், நூனின் மகன் யோசுவா, இஸ்ராயேல் குலங்களின் முதுபெரும் தலைவர்கள் ஆகியோர் இவற்றை இஸ்ராயேல் மக்களின் குடும்பங்களுக்கு உரிமை சொத்தாக சீலோவில் ஆண்டவர் முன்னிலையில் சந்திப்பு கூடார வாயிலில் திருவுளச்சீட்டு போட்டு உரிமையாக்கி நாட்டின் பங்கீட்டு பணியை நிறைவு செய்தனர். யோசுவா ஆகமம் அதிகாரம் இருபது. ஆண்டவர் யோசுவாவை நோக்கி பின்வருமாறு கூறினார். இஸ்ரவேல் மக்களிடம் அவர்களுக்கு மோசே வழியாக கூறியபடி, அடைக்கல நகர்களை உங்களுக்கென தேர்ந்து கொள்ளுங்கள் என்று கூறுவாய். அறியாமல் தவறுதலாக ஒருவரை கொன்றவர் இரத்தப்பழி வாங்குபவரிடமிருந்து தப்பி ஓடி தஞ்சம் புக இந்நகர்கள் உங்களுக்கு அடைக்கலமாக அமையும். கொலையாளி இந்நகர்களில் ஒன்றனுள் ஓடி நுழைவாயிலில் நின்று அந்நகர் பெரியவர்களின் காதில் படும்படியாக தம் நிலையை எடுத்துரைப்பார். அவர்கள் அவரை தங்கள் நகருக்குள் அழைத்துச் சென்று தங்களுடன் தங்கியிருப்பதற்கு ஓர் இடம் கொடுப்பர். இரத்தப்பழி வாங்குபவர் துரத்தி வந்தால் கொலையாளியை அவர் கையில் ஒப்படைக்க மாட்டார்கள். ஏனெனில் அவர் அறியாமல்தான் மற்றவரை கொன்றுவிட்டார். இதற்கு முன் கொலையாளி அவரை வெறுத்ததில்லை. கொலையாளி தீர்ப்புக்காக அவையின் முன் நிற்கும் வரை, அந்நாள் தலைமை குரு சாகும் வரை அவர் அந்நகரில் தங்குவார். அதன்பின் கொலையாளி தம் நகருக்கு, எந்த நகரிலிருந்து ஓடி வந்திருந்தாரோ அந்த நகருக்கு தம் வீட்டுக்கு செல்வார்.
தேர்ந்து கொள்ளப்பட்ட அடைக்கல நகர்கள்: நப்தலி மலைநாட்டில் கலிலேயாவில் கெதேசு எப்ராயிம், மலைநாட்டில் செக்கேம், யூதா மலைநாட்டில் எபிரோன் எனப்படும் கிரியத்து அர்பா, யோர்தானுக்கு அப்பால் எரிகோவுக்கு கிழக்காக ரூபனின் குலத்திற்குரிய பாலைநிலச் சமவெளியில் பெட்சேர், காத்து குலத்திற்குரிய கிலயாதில் ராமோத்து, மனாசேயின் குலத்திற்குரிய பாசானில் கோலான். இஸ்ரயேலர் அனைவருக்கும் அவர்கள் நடுவில் வாழும் வேற்றினத்தாருக்கும் மேற்குறிப்பிட்டவை அடைக்கல நகர்களாக விளங்கின. அறியாமல் பிறரை கொன்ற எவரும் இரத்தப்பழி வாங்குபவரிடமிருந்து தப்புவதற்கு இவற்றில் அடைக்கலம் புகுவார். மக்களவை அவருக்கு தீர்ப்பு வழங்கும் வரை அவர் கொல்லப்படுவதில்லை. யோசுவா ஆகமம் அதிகாரம் இருபத்தொன்று. லேவியரின் முதுபெரும் தலைவர்கள் குரு எலெயாசரையும் நூனின் மகன் யோசுவாவையும் இஸ்ரயேல் மக்கள் குலங்களின் முதுபெரும் தலைவர்களையும் அணுகி கானான் நாட்டில் சீலோவில் கூறியது: நாங்கள் வாழ நகர்களையும் எங்கள் கால்நடைகள் மேய நிலங்களையும் கொடுக்கும்படி ஆண்டவர் மோசே வழியாக கட்டளையிட்டார். இஸ்ரயேல் மக்கள் ஆண்டவரின் கட்டளைப்படி தங்கள் பங்கிலிருந்து லேவியருக்கு பின்வருமாறு நகர்களையும் நிலங்களையும் கொடுத்தனர். கோகாத்தியரின் குடும்பங்களுக்காக சீட்டு போட்டனர். லேவியருள் குரு ஆரோனின் மக்களுக்கு யூதா குலத்திலிருந்தும் சிமியோன் குலத்திலிருந்தும் பென்யமீன் குலத்திலிருந்தும் பதிமூன்று நகர்கள் சீட்டு விழுந்ததன்படி கிடைத்தன. கோகாத்தியரில் ஏனைய மக்களுக்கு எப்ராயிம் குலத்தின் குடும்பத்திலிருந்தும் தான் குலத்திலிருந்தும் மனாசேயின் பாதி குலத்திலிருந்தும் பத்து நகர்கள் சீட்டு விழுந்ததன்படி கிடைத்தன. கேர்சோன் மக்களுக்கு இசக்கார் குலத்தின் குடும்பங்களிலிருந்தும் ஆசேர் குலத்திலிருந்தும் நப்தலி குலத்திலிருந்தும் பாசானிலிருந்த மனாசேயின் பாதி குலத்திலிருந்தும் பதிமூன்று நகர்கள் சீட்டு விழுந்ததன்படி கிடைத்தன. மெராரியின் மக்களுக்கு அவர்கள் குடும்பங்களுக்கேற்ப ரூபன் குலத்திலிருந்தும் காத்து குலத்திலிருந்தும்
செபுலோன் குலத்திலிருந்தும்.
பன்னிரு நகர்கள் கிடைத்தன. ஆண்டவர் மோசே வழியாக கட்டளையிட்டபடி சீட்டு போட்டு இஸ்ரேல் மக்கள் லேவியருக்கு இந்நகர்களையும் மேய்ச்சல் நிலங்களையும் அளித்தனர். யூதா மக்களின் குலத்திலிருந்தும் சிமியோன் மக்களின் குலத்திலிருந்தும் கொடுக்கப்பட்ட நகர்களின் பெயர் பட்டியல். லேவியரின் மக்கள் கோகாத்தியரின் குடும்பத்தைச் சார்ந்த ஆரோனின் மக்களுக்கு முதல் சீட்டு விழுந்ததால் அவர்களுக்கு பின்வருமாறு நகர்கள் கிடைத்தன.
யூதா மலைநாட்டில் உள்ள எபிரோன் என்னும் கிரியத்து அர்பாவை சுற்றியுள்ள மேய்ச்சல் நிலம் அவர்களுக்கு கிடைத்தது. அர்பா ஆனாக்கின் தந்தை. நகரின் விளைநிலமும் அதன் சிற்றூர்களும் எபுன்னேயின் மகன் காலேபுக்கு உடைமையாக கிடைத்தன. குரு ஆரோனின் மக்களுக்கு கிடைத்தவை கொலையாளியின் அடைக்கல நகரான எபிரோன் அதன் மேய்ச்சல் நிலங்கள், லிப்னா அதன் மேய்ச்சல் நிலங்கள், யாத்தேர் அதன் மேய்ச்சல் நிலம், எசுத்தமோவா அதன் மேய்ச்சல் நிலம், கோலோன் அதன் மேய்ச்சல் நிலம், தெபீர் அதன் மேய்ச்சல் நிலம், அயன் அதன் மேய்ச்சல் நிலம், யுட்ரா அதன் மேய்ச்சல் நிலம், பெத்சமேசு அதன் மேய்ச்சல் நிலம். ஆக இவ்விரு குலங்களினின்று ஒன்பது நகர்கள். பென்யமீன் குலத்திலிருந்து கொடுக்கப்பட்டவை கிபயோன் அதன் மேய்ச்சல் நிலம், கேபா அதன் மேய்ச்சல் நிலம், அனத்தோத்து அதன் மேய்ச்சல் நிலம், அல்மோன் அதன் மேய்ச்சல் நிலம். ஆக நான்கு நகர்கள். குரு ஆரோனின் மக்களுக்கு கிடைத்தவை மொத்தம் பதிமூன்று நகர்களும் அவற்றின் மேய்ச்சல் நிலங்களும். லேவியரை சார்ந்த கோகாத்தின் ஏனைய குடும்பங்களுக்கு எப்ராயிம் குலத்தின் உடைமைகளிலிருந்து நகர்கள் சீட்டு விழுந்ததன்படி கொடுக்கப்பட்டன. அவர்களுக்கு கிடைத்தவை கொலையாளியின் அடைக்கல நகரான எப்ராயிம், மலையில் அமைந்துள்ள செக்கேம் நகர் அதன் மேய்ச்சல் நிலம், கெசேர் அதன் மேய்ச்சல் நிலம், கிபட்சயிம் அதன் மேய்ச்சல் நிலம், பெத்கோரோன் அதன் மேய்ச்சல் நிலம். ஆக நான்கு நகர்கள். தானின் குலத்திலிருந்து கிடைத்தவை எல்தகே அதன் மேய்ச்சல் நிலம், கிபத்தோன் அதன் மேய்ச்சல் நிலம், ஐயலோன் அதன் மேய்ச்சல் நிலம், கத்ரிமோன் அதன் மேய்ச்சல் நிலம். ஆக நான்கு நகர்கள். மனாசேயின் பாதி குலத்திலிருந்து கிடைத்தவை தானாக்கு அதன் மேய்ச்சல் நிலம், கத்ரிமோன் அதன் மேய்ச்சல் நிலம். ஆக இரண்டு நகர்கள். இவ்வாறு கோகாத்தின் எஞ்சிய குடும்பங்களுக்கு பத்து நகர்களும் அவற்றின் மேய்ச்சல் நிலங்களும் அளிக்கப்பட்டன. லேவியரின் குடும்பத்தைச் சார்ந்த கேர்சோனின் குடும்பங்களுக்கு மனாசேயின் பாதி குலத்திலிருந்து கிடைத்தவை கொலையாளியின் அடைக்கல நகரான பாசானில் கோலான் அதன் மேய்ச்சல் நிலம், பேசுதரா அதன் மேய்ச்சல் நிலம். ஆக இரண்டு நகர்கள். இசக்காரின் குலத்திலிருந்து கிடைத்தவை கிசியோன் அதன் மேய்ச்சல் நிலம், தாபராத்து அதன் மேய்ச்சல் நிலம், யார்முத்து அதன் மேய்ச்சல் நிலம், ஏன் கன்னீம் அதன் மேய்ச்சல் நிலம். ஆக நான்கு நகர்கள். ஆசேரின் குலத்திலிருந்து கிடைத்தவை மிசால் அதன் மேய்ச்சல் நிலம், அப்தோன் அதன் மேய்ச்சல் நிலம், எல்காத்து அதன் மேய்ச்சல் நிலம், ரக்கோபு அதன் மேய்ச்சல் நிலம். ஆக நான்கு நகர்கள்.
நப்தலி குலத்திலிருந்து கிடைத்தவை கொலையாளியின் அடைக்கல நகரான கலிலேயாவின் கெதேசு அதன் மேய்ச்சல் நிலம், அம்மோத்தோர் அதன் மேய்ச்சல் நிலம், காத்தான் அதன் மேய்ச்சல் நிலம் ஆக மூன்று நகர்கள். இவ்வாறு கேர்சோனின் குடும்பங்களுக்கு கிடைத்தவை இப்பதிமூன்று நகர்களும் அவற்றின் மேய்ச்சல் நிலங்களும். எஞ்சிய லேவியருள் மெராரி மக்களின் குடும்பத்தினருக்கு செபுலோன் குலத்திலிருந்து கிடைத்தவை யோக்னயாம் அதன் மேய்ச்சல் நிலம், கர்த்தா அதன் மேய்ச்சல் நிலம், திம்னா அதன் மேய்ச்சல் நிலம், நகலால் அதன் மேய்ச்சல் நிலம் ஆக நான்கு நகர்கள். ரூபன் குலத்திலிருந்து கிடைத்தவை பெட்சேர் அதன் மேய்ச்சல் நிலம், யாகசு அதன் மேய்ச்சல் நிலம், கெதமோத்து அதன் மேய்ச்சல் நிலம், மேபாத்து அதன் மேய்ச்சல் நிலம் ஆக நான்கு நகர்கள். காத்து குலத்திலிருந்து கிடைத்தவை கொலையாளியின் அடைக்கல நகரான கிலயாத்து ராமோத்து அதன் மேய்ச்சல் நிலம், மகனையும் அதன் மேய்ச்சல் நிலம், எஸ்போன் அதன் மேய்ச்சல் நிலம், யாசேர் அதன் மேய்ச்சல் நிலம் ஆக நான்கு நகர்கள். இவ்வாறு எஞ்சிய லேவியருள் மெராரி குடும்பங்களுக்கு சீட்டு விழுந்ததன்படி கிடைத்த மொத்த நகர்கள் பன்னிரண்டு. இஸ்ரேல் மக்களுக்குரிய நிலப்பகுதியில் லேவியருக்கு ஆங்காங்கே விடப்பட்டவை நாற்பத்தெட்டு நகர்களும் அவற்றின் மேய்ச்சல் நிலங்களும். எல்லா நகர்களைச் சுற்றிலும் மேய்ச்சல் நிலங்கள் இருந்தன. இவ்வாறு ஆண்டவர் அவர்கள் மூதாதையருக்கு கொடுப்பதாக வாக்களித்த நாடு முழுவதையும் இஸ்ரேலுக்கு கொடுத்தார். அவர்கள் அதனை உடமையாக்கிக் கொண்டு அதில் வாழ்ந்தார்கள். அவர்கள் மூதாதையருக்கு வாக்களித்தபடி ஆண்டவர் அவர்களுக்கு நாட்டின் எல்லை எங்கும் அமைதி நிலவச் செய்தார். பகைவர்களில் எவனாலும் அவர்களை எதிர்த்து நிற்க இயலவில்லை. கடவுள் அவர்களுடைய பகைவர்களை அவர்கள் கையில் ஒப்படைத்தார். ஆண்டவர் இஸ்ராயேல் வீட்டாருக்கு உரைத்த எல்லா நல்வாக்குகளும் தவறாமல் நிறைவேறின.
திருப்பாடல் நூற்றி முப்பத்தொன்று. ஆண்டவரே, என் உள்ளத்தில் இருமாப்பு இல்லை, என் பார்வையில் செருக்கு இல்லை. எனக்கு மிஞ்சின அரிய பெரிய செயல்களில் நான் ஈடுபடுவதில்லை. மாறாக என் நெஞ்சம் நிறைவும் அமைதியும் கொண்டுள்ளது. தாய்மடி தவழும் குழந்தை என என் நெஞ்சம் என்னகத்தே அமைதியாயுள்ளது. இஸ்ரயேலே, இப்போதும் எப்போதும் ஆண்டவரையே நம்பியிரு.